வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டு புதன்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கனடா எல்லை தொடங்கி அமெரிக்காவோட மத்திய மாகாணங்கள் மற்றும் கனடா எல்லையோர மாகாணங்கள்லாம் இடியுடன் கூடிய கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இடி மின்னல் பொளந்தெடுக்கிறது. கண்ணை குருடாக்கும் மின்னலும் காதை செவிடாக்கும் இடியும் அங்கே பதிவு செய்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இடி மின்னல் என்பதற்கு பஞ்சம் இருக்காது. கார்பன் மிகுந்த வளிமண்டலம், இரு காற்று இணைவு, குளிர் காற்றும், அதாவது அதிக குளிரும் அதிக வெப்பம் காற்றும், அதாவது மெக்சிகோ வளைகுடா மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய நீராவி சுமந்து வரும் காற்றும், அதிகமான குளிரை கொண்ட கனடாவிலிருந்து வரக்கூடிய காற்றும் இணைந்து சந்திக்கும் இடத்துல கடுமையான ஒரு இடிமின்னலை கொடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் சலீனா மற்றும் கன்சாஸ் மாகாணத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவு, அதாவது டாக்கி சிட்டி போன்ற பகுதியெல்லாம் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. மத்திய மாகாணங்களில் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மாகாணங்களில் தொடர்ந்து இடி மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. அதே போல புளோரிடா மாகாணத்திலையும் ஓர்லாண்டோ ஓர்லாண்டோ பகுதிகளிலையும் கடுமையான இடிமழை பொழிவு கொடுத்து வருகிறது. அது போர்ட் அது க அது அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரத்துக்கும் புளோரிடா மாகாணத்தோட கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இருக்கக்கூடிய மணி நேரங்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குறைந்த அழுத்த பகுதி இடி மழைப்பொழிவு, குறைந்த அழுத்தம்னா சாதாரண அழுத்தத்தில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மில்லிபாருக்கு வந்துடுச்சு. ஒரு புயல்னு தான் சொல்லணும். கடுமையான ஒரு சூறாவளி காற்றுடன் இடி மழைப்பொழிவை கொடுத்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த மழைப்பொழிவானது மத்திய மாகாணங்களிலிருந்து தொடர்ந்து கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது மிசிசிப்பி மற்றும் டெக்சாஸ் டெக்சாஸ் அதுக்கப்புறம் Mississippi, Louisiana, Alabama, Georgia, South Carolina, North Carolina மற்றும் West Virginia, North Carolina, Washington மற்றும் வெர்ஜீனியா பீச் பகுதிகள், பென்சில்வேனியா போன்ற பகுதிகளுக்கும் கனடாவோட டொரண்டோ மற்றும் அதன் ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை, இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இந்த காற்று சுழற்சி கடலோரத்தை நோக்கி நகரும். இது இந்த மழைப்பொழிவு விலகுவதற்குள்ளேயே தொடர்ந்து அடுத்த காற்று சுழற்சி வந்து பின்னாடியே மீண்டும் அடுத்த மழைப்பொழிவை மத்திய மாகாணங்களுக்கு கொடுத்து கடலோர மாகாணம் கொடுக்கும். வாரத்துக்கு ரெண்டு மூன்று நிகழ்வுங்க அடுத்தடுத்து அமெரிக்காவை தாக்க வரக்கூடிய இடி மின்னல் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு வாரத்திற்கு குறைந்தபட்சம் ரெண்டு, வாரத்துக்கு மூன்று கூட நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட அமைப்பு இன்னும் தொடரவே செய்கிறது, தொடரும் என்று தான் உறுதிபட தெரிவிக்கலாம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடு. தென் அமெரிக்க நாடுகளில் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு மேலும் தீவிரமடைந்திருக்கிறது. தென் அமெரிக்க நாடுகளில் கடுமையான ஒரு மழைப்பொழிவு பாதிக்கும் மழைப்பொழிவாக மாறிக்கொண்டிருக்கிறது. கொலம்பியா, ஈக்குவடார் மற்றும் பெரு பல்வேறு நாடுகளில் பெரு மற்றும் கொலம்பியா, ஈக்குவடார் தவிர்த்து மேலும் பார்த்தீங்கன்னா கயானா மற்றும் பொலிவியா போன்ற பகுதிகளில் நல்ல ஒரு இடிமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் தென் அமெரிக்க நாடுகளின் வடக்கு பகுதியில் வெள்ளம் பாதிக்கும் மழைப்பொழிவாக மாறிக்கொண்டிருக்கிறது, தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. மழைப்பொழிவு தொடர்ந்து தீவிரமாக இருக்கிற நிலையில் வரக்கூடிய ஆறு ஏழு தேதிகளுக்கு மேல், ஐந்து ஆறு தேதிகளுக்கு மேல் தென் அமெரிக்க நாடாகிய அர்ஜென்டினா அர்ஜென்டினா மற்றும் உருகுவே பகுதிக்கும் பராகுவே பகுதிக்கும் ஒரு குறைந்த அழுத்த பகுதி வந்து கனமழைப்பொழிவை வரக்கூடிய ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக அர்ஜென்டினாவுக்கு வடக்கிற்குரிய அனைத்து நாடுகளுக்குமே, தென் அமெரிக்கா கண்டத்தில் உள்ள அனைத்து நாடுகளுக்குமே கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. அடுத்தபடியை பார்த்தீங்கன்னா ஐரோப்பியாவை பார்ப்போம். கனடாவிலிருந்து அமெரிக்கா வந்து அமெரிக்காவிலிருந்து ஒவ்வொரு நிகழ்வாக அது ஐரோப்பியாவிற்கு பயணிக்கும் நிகழ்வானது ஏற்கனவே ஒன்று ஐரோப்பாவை நோக்கி பயணித்து கொண்டிருக்கு. ஏற்கனவே ஒன்று மத்திய தரைக்கடல் வழியாக அது துருக்கி நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. இவை எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக இமயமலைக்கு பகுதிக்கு வரும். இமயமலையில் நேரடியாக வந்து கொடுக்காவிட்டாலும் தாக்கத்தை இமயமலைக்கு வடக்காக சீன பகுதியை, திபெத் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது குறைந்த அழுத்த பகுதி தமிழ்நாட்டுக்கு வரப்போகிற காரணத்தினால, உயரழுத்தம் இடம்பெறுகிற காரணத்தினால, அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய குறைந்த அழுத்தமாகிய மேற்கத்திய இடையூறு சீன பகுதிக்கு போக போகிறது. ஆகவே ஒன்று ஒன்று ஒரு இடத்துல ஏற்படக்கூடிய மாற்றம் இன்னொரு இடத்துல அப்படியே அடுத்தடுத்த தொடர் மாற்றத்தை ஏற்படுத்தி மழைப்பொழிவு இடத்தையும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இதன் அடிப்படையில் ஐரோப்பாவின் ஐரோப்பா ஆப்பிரிக்கா இடைப்பட்ட மத்திய தரைக்கடல் பகுதிக்கு வரக்கூடிய நிகழ்வு மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக சீன பகுதியை நோக்கி பயணிக்க இருக்கிறது. ஆக இப்படி மழைப்பொழிவுகள் ஐரோப்பாவோ ஐரோப்பா நாடுகளுக்கும் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆப்பிரிக்காவோட மத்திய பகுதியில் கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. தெற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதாவது தென்னாம தென்னாப்பிரிக்காவோட வடக்கு பகுதி மற்றும் மொசாம்பிக் பகுதி, மொசாம்பிக்கு வடக்கே பரவலான மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது உகாண்டா வரைக்கும். உகாண்டா தொடங்கி கென்யா, டான்சானியா மற்றும் காங்கோ, அதற்கு தெற்கிருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே, அதாவது ஜாம்பியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கிறது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் இடையிடையே வெயில் வரும். வெயிலின் நா வெயில் இருக்கக்கூடிய நாள் நேரம் மணியெல்லாம் குறைவாக இருக்கும். திடீரென்று இடிமழை சூறும், இடிமழை மேகங்கள் சூ சூழும், மழைப்பொழிவை கொடுத்தும் திடீரென்று விலகிவிடும். பிறகு கருமேகம் சூழ்ந்து குழப்பிக்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட வானிலை தான் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த மாத இறுதி, அதாவது ஏப்ரல் மாத இறுதியிலிருந்து மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். சூடான், சவுத் சூடான் மற்றும் சோமாலியா போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு முன்னேறும். அதே நேரத்தில் தென்னா தென்னாப்பிரிக்க பகுதிகளில் மழை ஓய்ந்து படிப்படியாக வெப்பச்சலன இடிமழை பொழிவு என்பது சூடான், சவுத் சூடானுக்கெல்லாம் கிடைக்கும், சோமாலியாவுக்கு கிடைக்கும். பிறகு உகாண்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைக்காலம் இடிமழை பொழிவை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவோட பல்வேறு பகுதிகளில் மழைக்காலம் முடிந்து பனிக்காலம் தெற்கு பகுதியில் தொடங்கும். மே மாதத்துக்கு பிறகு மே மாதத்துக்கு பிறகு ஆப்பிரிக்காவோட சவுத் ஆப்பிரிக்கா பகுதியெல்லாம் பனிக்காலம் தொடங்கிடும். அது வரைக்கும் இந்த ஏப்ரல் முழுவதுமே சவுத் ஆப்பிரிக்காவின் வடக்கு பகுதி, மொசாம்பிக் உள்ளிட்ட நாடுகள் தொடங்கி வடக்கே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே முதல்ல இடிமழையாக இருந்தாலும் அப்புறம் பருவமழையாக மாறிவிடும் என்பது ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆஸ்திரேலியாவை தாக்கிய ஒரு நிகழ்வானது செயலிழந்து தற்பொழுது செயலிழந்துன்னு சொல்வதை விட இருகாற்று இணைவை கடலிலே ஏற்படுத்தி கொண்டு நியூசிலாந்தை நேரடியாக தாக்குதலை கொடுக்காமல் நியூசிலாந்தினுடைய தெற்கு பகுதியை ஒட்டி மழைப்பொழிவை மட்டும் நியூசிலாந்துக்கு கொடுக்கும் வகையில் பயணித்து கொண்டிருக்கு. மூணு நாலு தேதிகளில், நாளை நாளை மறுநாள்லாம் இன்றிலிருந்தே வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு நியூசிலாந்திற்கு கனமழையை கொடுக்கும் வகையில் நிகழ்வானது நகர்ந்து சென்று கொண்டிருக்கும். தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு என்கின்ற மில்லிபாரோட அழுத்தத்தோட, புரியுதுங்களா? ஆகவே நல்ல ஒரு வலுவான நிகழ்வு தான். நியூசிலாந்து கரை கடக்காமல் நியூசிலாந்துக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகிற ஒரு அமைப்பாக பயணித்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஆஸ்திரேலியாவோட குயின்லாந்து மாகாணம் மற்றும் வடக்கு ஓர மாகாணம் ரெண்டு மாகாணமே, வடக்கு மாகாணம் மேற்கு மாகாணம் ரெண்டுக்குமே, குயின்லாந்து மாகாணம் ஒட்டுமொத்தத்துக்குமே, அதே போல் கிழக்கு மாகாணத்திற்குமே நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும்.
ஆக அடுத்து சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவிற்கு தொடர்ந்து இடிமழை பொழிவு கொடுத்து வருகிறது. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து பகுதிக்கு நிகழ்வு அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வரும், மழை கொடுக்கும் அமைப்பாக வரும் என்பதனால கண்டிப்பாக அங்கும் மழை இருந்து கொண்டிருக்கும், நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பது தான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்திருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.